ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து முத்துக்குமார் ரஞ்சித்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு, அதையும் பார்க்க போறோம். அடுத்து சத்யா ஜாக்லினை பத்தி விஷால் கிட்ட ஒன்று பேசுறார். இதை ரெண்டுத்தையும் பார்த்துட்டு அன்அபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ்ல யார் எந்த இடம் என்ன மாற்றங்கள் நடந்திருக்குன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த லைக் பட்டனை லைக் போட்டுருங்க. அப்போதான் ஏன் பல பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ ரெகுலர் அப்டேட் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க, அது ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ என்ன பண்றாங்க, ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து எல்லாரையும் வந்து அந்த பெட்ரூம்ல இருக்க சொல்லி லாக் பண்ணிட்டார். ஸோ ஏதோ ஒரு பெரிய சம்பவம். இதுக்கப்புறம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஒன்று பார்த்தோம்ல, தீபக்கோட சம்பவம். இப்போ அந்த டோரை திறந்தவொடனே போய் வெளியே வெடி வெடியா வெடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ்ல வந்துடும். இது ஒண்ணு. ஹீரோ ஒரு பக்கம் என்ன பண்றாரு, முத்துக்குமார் அங்க பெட்ரூம்ல பேசும்போது நான் பல பேர்கிட்ட நான் பார்த்திருக்கேன், ஆனா ரஞ்சித் சார் கிட்ட ஐ டு ஐ கான்டாக்டே வைக்க மாட்டேங்கிறாரு, அதை நான் ரெகுலரா நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், ஏதோ ஒன்று இருக்குது அவர்கிட்ட, ஏன் அப்படி வைக்க மாட்டாருன்னும் போது எனக்கே டவுட் வருதுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நோட் பண்ணியிருக்காரு முத்துக்குமார். ஆனா இது வரைக்கும் சொன்னதில்லை. சடனா அவர் பண்ற பிஹேவியர் இதுல இப்ப நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு, சேஞ்சஸ் இருக்குன்ற மாதிரி ஒரு விதமான ஃபீல் பண்றாரு. அவருக்கு என்ன முத்துக்குமார், அவருக்கு ஒரு பக்கம் பயம் இருக்குது, எப்போ இந்த வாரம் நம்மளை சோழி முடிச்சு விட்டு அமிச்சிருவாங்களோ. ஏன்னா குரூப்பா இருக்கும்போது ஆமாம் சாமின்ற மாதிரி போட்டிருந்தாரு, சொல்லுங்க சாமி, பண்ணிடுவோம் சாமி, இது போலாமா சாமி அப்படின்னு இருந்தாரு. இப்ப இண்டிவிஜுவல் கேம்னும் போது என்ன பண்றதுன்னு தெரியல, வயிற்றுல வந்து நெருப்ப கட்டிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காரு தலைவர். ஸோ அன்னைக்கு நைட்டே நீங்க பாத்துருக்கலாம், ரெண்டு வீடும் வந்து இது இண்டிவிஜுவலா ஆக போறேன்னு சொன்ன உடனே அவருடைய ரியாக்ஷன் அப்பயே தெரிஞ்சு போச்சு. ஐயோ இப்ப எப்படி போடுறது, இதை வச்சுதான் நம்ம காலத்தை ஓட்டிட்டு இருந்தோம், இப்ப இதையே முடிச்சு விட்டாங்களேன்ற ஒரு இது இருக்கு இல்லையா. ஆனா அவருக்கு வந்து இப்ப சில மாற்றங்கள் நடந்திருக்கிறதால தைரியமா எதுவுமே பேச மாட்டேங்கிறார். ஆல்ரெடி பேச மாட்டார், அப்படியே பூசி மொழுகுதல் என்ன அப்படின்றதான் மொழிகிட்டு இருப்பாரு. இப்ப ஏதோ நிறைய விஷயங்கள் இருக்குன்ற மாதிரி சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. பாப்போம். அதுலயும் அந்த வாயில ரியாக்ஷன் பண்ணுவார்ல, அதெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் ஆண்களின் பெட்ரூம்ல. அப்போ சத்யா கேக்குறாரு, ஏன்டா ஜாக்லின் இப்படி இருக்கா, எல்லாத்தையும் ஏன்டா பர்சனலா எடுத்துக்கிறாங்க, ஒரு ஃபன் பண்ணாலும் பர்சனலா எடுத்துக்கிறாங்க, ரொம்ப தெரியுதுடா அப்படின்னு மாதிரி பேசுறாங்க. நீங்க அன்னைக்கு ஜாக்லின் ஃபன் பண்ணதை தான் நீங்க பர்சனலா எடுத்து டாக்ஸிசிட்டின்னு ஒரு இது கொடுத்தீங்க. சத்யா அவர்களே, நீங்க என்ன கொடுத்தீங்க அன்னைக்கு? டாக்ஸிசிட்டின்னு கொடுத்தீங்களே. நீங்க அவங்க ஃபன் பண்ணும்போது நீங்க சீரியஸா எடுத்துட்டு நீங்க கொடுத்தா அது ரைட்டா, நீங்க கோவப்பட்டா ரைட்டா, இதே ஜாக்லின் கோவப்பட்டா தப்பா? எந்த விதத்தில் நியாயமா இருக்கு, புரியுதா? அதான் சொல்றேனே, இவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் நடந்தது, மற்றபடி பெருசா இல்லை. ரெண்டு பெட்ரூம்ல போட்டு லாக் பண்ணதால எல்லாம் குளிக்கிறது உண்டு கிளம்புறது உண்டுன்ற மாதிரி இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மைனஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும், ஜாக்லின் இவங்கெல்லாம் சேர்ந்து மைனஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு அப்டேட். இப்போ அன்அபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ்ல போயிடுவோம். முதலிடத்தில் ஜாக்லின் 22% 71%, 85,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 1 லட்சத்து வாக்குகளை நெருங்கிவிடுவார். இன்று இரவுக்குள் நெருங்கிடுவாங்க நான் நினைக்கிறேன். ஓகே, 1 லட்சம் வாக்குகள். அடுத்த ரெண்டாவது இடம் அன்ஷிதா 18.43, 69,488 வாக்குகள். ஓகே, ஸோ அன்ஷிதாவோட வாக்கு வந்து அந்த ஒரு நாள் நைட் அப்படியே கம்ப்ளீட்டா ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஆனா மறுநாள் பெரிய நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருந்தது. எப்படி இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஹெவியாக ஒர்க் பண்ணுறாங்க போல இருக்கே, வேற மாதிரி ஒர்க் இல்லை. ஏன்னா ஜாக்லினுக்கு 8 வாரமாக நாமினேஷன் வந்தால் கான்ஸ்டன்ட் ஓட்டர்ஸ்ன்னு வரும். ஆனால் அன்சிதா திடீர்னு வந்து போகும்போது இந்த ஒரு நாளைக்கு இவ்வளோ ஓட்டு வரும்போது சந்தேகமாக இருக்குது மக்களே எனக்கு. அடுத்து விஷால் 13.7%, 51,631. ஆனால் விஷாலுக்கு இந்த ஒரு ஓட்டுன்றது கான்ஸ்டன்டா இருந்திருக்கு, இல்லைன்னா சொல்லல. எனக்கு என்னதான் முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலுமே விஷால் கூட, ஆனால் இந்த ஓட்டிங்ன்றது கான்ஸ்டன்டா தானே விஷாலுக்கு அப்பத்துல இருந்து இப்போ வரையுமே இருந்திருக்கு. என்ன பண்றது, அந்த சீரியல் ஃபேன்ஸ் நிறைய ஹெல்ப் பண்றாங்க. இதுல என்னன்னா நான் நெகட்டிவா பேசுறேன்னு சொல்றாங்க. அவர் பண்றது நெகட்டிவா இருந்தா நெகட்டிவ் இருக்கு அப்படின்றதான் சொல்ல முடியும். ஸோ அவர் டேரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் அடிச்சு விடலாம்னா நானும் பாராட்டுறேங்க. எனக்கு பாராட்டக்கூடாதுன்னுலாம் இல்லை விஷால, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டா நான் ஏன் பாராட்ட போட போறேன் அப்படின்றதான் பாயிண்ட். 51,000 வாக்குகள், 13%. அடுத்து ராயன் 9.51%, 35,361. ஸோ ராயனோட கிராஃப் இந்த வாரம் அப்பு தான். ஆனால் அந்த பிசிக்கல் இது வந்து ரொம்ப தப்பு தான். அதுக்கு எல்லோ கார்டா ரெட் கார்டான்றது வீக்கெண்டில் டிசைட் பண்ணப்படும். எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டு அளவுக்குலாம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லோ கார்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஏதோ ஒரு ரீதியில் ராயன் வந்து பயங்கர இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு இந்த வாரத்துலன்றதுக்காக அவருக்கான கூட்டம்ன்றது கூடத்தான் செய்யும். அடுத்து மஞ்சரி 6.79, 25,600. ஸோ மஞ்சரி வந்து இதில் அன்அஃபிஷியல் 5வது இடம் இருக்காங்க. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச வரையும் டாப் 3 வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், ராயன் மற்றும் மஞ்சரி, ராயன் இந்த 3 பேர் தான் அஃபிஷியல் ஓட்டிங்ல டாப்ல இருக்காங்கன்றதான் நமக்கு கிடைச்ச தகவல். ஓகே, அடுத்து சத்யா 6.28, 23,685. இவருக்கெல்லாம் யாருங்க ஓட்டு போடுறான்னு புரியலங்க. சத்யா என்ன கிளிஸ்டாருன்ற மாதிரி அவருக்கு ஓட்டு போடுறீங்க சொல்லுங்க. அவர் என்ன கிளிஸ்டார்? ஒரு டாஸ்க்கை கூட ஒரு என் ஃப்ரெண்டு நண்பன் வெளியே போயிட்டா நானும் வெளியே வரேன்ற மாதிரி இப்படி ஒரு டாஸ்க் விளையாரு. என் நண்பன் முக்கியம், வெளியே போனா என் ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியன்றாரு. எப்பா போதும்டா அப்பா, முடியல எங்களால் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நண்பன் அவுட் ஆயிட்டாரா அவரும் அவுட் ஆயிட்டாரா, வெளியே ஃப்ரெண்ட்ஷிப் தேவை. சத்யா நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. அடுத்து ரஞ்சித் 6.05, 22,729. So Ranjith will be danger zone. அதுல எந்த விதமான மாற்று கருத்துல இந்த வாரம் 2 ஆண் மகன் தான் எலிமினேட் ஆக போறாங்க. அதுல ரஞ்சித் தான் ஒரு ஆண் மகன் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து சிவகுமார் 22,675. ஸோ ரஞ்சித்துக்கும் சிவாக்கும் அன்அஃபிஷியலே 300 டிஃபரன்ஸ் இருக்கும்போது அஃபிஷியல்லாம் பெரிய டிஃபரன்சஸ்லாம் இருக்க போறதில்ல, கம்மியாக தான் இருக்க போது. Siva will be the danger zone. அடுத்து ஆனந்தி 5.67, 21,380. அவங்களுக்கு என்ன வேலை இருக்கு? ஸோ விஷால் ஒரு மேல் வெர்ஷன்னா ஆனந்தி வந்து ஒரு ஃபீமேல் வெர்ஷன். ஏன்னா பின்னாடி தான் அவங்க செயல்படுத்துவாங்க, முன்னாடி வந்து பேச மாட்டாங்க. நேற்றே அவங்க சொன்னாங்க இல்லையா, எனக்கு வந்து இண்டிவிஜுவல் குரூப் கேமாக இருக்கும்போது ஓகே, நான் ஒரு தலைவி மாதிரி ஒரு ரோல் எடுத்து பயங்கரமாக ப்ளே பண்ணுறேன். இப்போ இண்டிவிஜுவல் கேம் பிளேன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிருந்தாங்க. வருத்தம் இருக்கத்தானே செய்யும், சும்மா விடும். அடுத்து சாச்சனா 4.82, 18,185 வாக்குகள். ஓகே, சாச்சனாவும் இதுல டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க அன்அஃபிஷியல். ஓகே, கடைசி பிளேஸ்ல இந்த வாரம் சாச்சனா எலிமினேட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே லேது, ஸ்கோப்பே லேது. அது சேனலும் நான் வெளியே போகணும்னு நினைக்க மாட்டாங்க, அப்பாவை நினைக்க மாட்டார்ல, விஜய் சேதுபதி சாரும் நினைக்க மாட்டார் அப்படின்றதான் பாயிண்ட்.
என்ன ஆனாலும் சாச்சனா வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அடுத்த வாரம் கேப்டன் கிப்டன் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், வெற மாதிரி இருக்கும்ல, வெற மாதிரி அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் கேப்டன் ஆக்கி விட்டுருங்க. ஏன்னா நேற்று போயிட்டு ஃப்ளவரை கட் பண்றீங்களா, ஃப்ளவர் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணீங்களே, அப்ப நான் பாக்குறேன் என்னது சொல்றாங்க, மரியாதை கொடுக்கணும் பேசணும் அப்படின்னு கொடுக்குறீங்களே. அடுத்த வாரம் சாச்சனாவை கேப்டன் ஆக்கிட்டு டப்பு டப்பு டப்புன்னு கட் பண்ணீங்கன்னா தெரியும் நீங்க சொல்றது எப்படி இருக்கு. ரச்சனா உங்களோட medicine, taste your own medicine அப்படின்ற மாதிரி நீங்க பண்றதே உங்களுக்கு திரும்ப கொடுத்தா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி டேஸ்ட் பண்ண வச்சுட்டோம்னா நல்லா இருக்கும்ல. அதனாலே நான் என்ன நினைக்கிறேன், சாச்சனா அடுத்த வாரம் கேப்டன் ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட கண்டென்ட் வரும், சும்மா இருக்கே வாடா ஏ போடா போடா அப்படின்னு வாங்கல்ல, அதுக்கு வீட்டுக்குள்ள வேற மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல மக்களே. ஸோ அதனால I want to be a Sachana will be the captain. ஆனால் என்ன கேப்டன் ஆனால் நம்ம லைவை பார்க்கறது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும், எப்பயோ கற்றுக்கிட்டு இதே பண்ணிருப்பாங்க. மற்றபடி மொத்தமாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸோ அவங்க மற்றவங்களை கமெண்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. அந்த வலி வேதனை அவங்களுக்கு வரும்போது அந்த வலி தெரியணும்ல, அதுக்கு தான் சொல்ல வரேன். அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம். ஸோ இது ஒன்று. சரி, யாரெல்லாம் எவிக்ட் ஆவா பல பேர் கேட்டிருக்கீங்க, சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் கேட்குறீங்க. அபிஷியல்ல வந்து டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறது கடைசி 3 இடங்கள் வந்து யாருன்னா சத்யா, அப்புறம் ரஞ்சித் மற்றும் சிவகுமார். இந்த 3 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. கம்பல்சரி இந்த வாரம் டபுள் எவிக்ஷன், அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. போன வாரமே சிவகுமார் எலிமினேட் டபுள் எவிக்ஷன் தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ எதிர்பாராத விதமா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து சிவகுமாருக்கு போனதால டீம் ஒன்று பிளான் பண்ணாங்க. ஆனா பிக் பாஸ்ல இருக்கிறவங்க வேற மாதிரி பிளான் பண்ணி டீமுக்கே ஆப் அடிச்சிட்டாங்க பாயிண்ட். ஸோ இந்த வாரம் சிவகுமார்லாம் விட்டு வைக்க மாட்டாங்க, அவரால் கண்டென்ட்லாம் ஜென்ரேட் பண்ண முடியாது. ஆனால் அன்பா பாசமா பேசுவாரே தவிர்த்து அவருக்கு இடம் கிடைக்கும் போது கூட அதை அழகா யூட்டிலைஸ் பண்ணி ஸ்கோர் பண்ணணும்னு ட்ரை பண்றது கிடையாது. ஸோ அந்த கேட்டகரியில சிவகுமார் தூக்கிடுவாங்க. ரஞ்சித் சாரும் டம்மி பாபா ஆயிட்டார். அந்த கிங்ஸ் டிவி குயின்ஸ் டிவியில பார்த்ததோட சரி, மூன் வாக் ரஞ்சித், அதுக்கப்புறம் ஹோட்டல் டாஸ்க்ல பார்த்த ரஞ்சித்தோட சரி, அதுக்கப்புறம் அவர் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடுவோன்ற மாதிரி தான் இருக்கிறாரு. ஸோ அவரும் இருக்கிறது சிம்பிளி வேஸ்ட் தான் நினைக்கிறேன். இந்த 2 பேர் போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன் மக்களே. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. கூட அந்த லைக் பட்டனையும் போட்டுருங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Bye guys.